வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்த் இப்போ நடந்துட்டு இருக்கு. August, September, October, November, December இந்த அஞ்சு மாத காலகட்டமும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது வந்து பிளெயினாக ராசி பற்றி சொல்றது இல்லைங்க. இப்போ ஒரு ராசினா பன்னெண்டு லக்னமும் சேர்ந்து அந்த ராசிக்கும் அந்த லக்னத்துக்கும் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இந்த ராசி பலன் வீடியோஸ் எங்களை மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜி சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்க, என்னோடதுல ஒன்று ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நூறு கமெண்ட் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஐம்பது கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே நடந்துச்சு, ரொம்ப thanks அப்படின்றாங்க. ஒரு இருபது கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதில் பாதி தாங்க நடந்துச்சு, மீதி பாதி நடக்கவே இல்லையே ஏ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பத்து கமெண்ட் என்னன்னா, என்னங்க பயங்கரமாக உருட்டுறீங்க, ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் வருது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஜென்ரலாக ஒன்று பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நானுன்னு இல்லைங்க, எல்லா அஸ்ட்ராலஜிஸும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான் சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், அந்த ஒரு லக்னத்துக்கு மட்டும் தாங்க சொல்கிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லக்னமும் கவர் ஆகும். ராசின்றது நம்மளோட மனசு, ஆசை, நம்மளோட எண்ணம், இதெல்லாம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராசி நம்ம பிறக்கிற நாளை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? லக்னம் அப்படின்றது அந்த நேரம், லக்னம்ன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி. அப்போ உங்கள் எண்ணங்கள், உங்களோட ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் விதி வழி தான் நிறைவேறும். அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படும் போது இப்படி சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படி உருட்டுன்றாங்களே, அந்த உருட்டுனா என்னன்றது எனக்கு தெரியல மீனிங்கு, உருட்டுன்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னா, பாவம் நீங்கள் ஒரு சிலர் வந்து இருக்கிற வேலையும் போச்சுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டத்தோட அழற ஒரு பொம்மெல்லாம் போட்டு அனுப்புறீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு பன்னெண்டு லக்னமும், அதாவது இந்த எந்தெந்த மாதம் ஃபேவராக இருக்கும், எந்தெந்த மாதம் ஃபேவராக இருக்காது, எந்தெந்த லக்ன ராசி காம்பினேஷன் ஓகேவா இருக்கும், ஆவரேஜாக இருக்கும், இது எல்லாத்தையுமே ஒரு உங்களுக்கு ஒரு நான் வந்து ஒரு சார்ட் அவுட் மாதிரி பண்ணி கொடுத்துட்றேங்க. அப்போ என்னன்னா உங்களுக்கு உங்களை பற்றி தெரியும், சரி நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிப்பீங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்க்கணும் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது கோணம், திரிகோணம், ட்ரையாங்கிள் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கேந்திரத்தில் கோணத்தில் இருக்க நம்மளுக்கு வந்து தசா புத்தி நடக்குது அப்படின்னா நாங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நடந்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தான பலம் மறையாமல் இருக்கணும். ஸ்தான பலம் அப்படிங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல மறையாமல் இருக்கணும். மறையாமல் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துரும். இல்லைன்னா கொஞ்சம் மறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் நடக்கும். இதுக்கு மேலே இப்போ சிலர் கேட்பீங்க, என்னங்க எங்களுக்கு ராகு தசை நடக்குதுங்க, கேது தசை நடக்குதுங்க. உண்மைதான், ராகு தசை கேது தசை வந்து ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா சாயா கிரகங்கள் தான். அவங்களுக்குன்னு தனி வீடு கிடையாது. ஆனால் அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை இவங்க டாமினேட் பண்ணிப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கோங்க பார்த்துக்கோங்க. ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னீங்களானாங்க, நம்ம நாங்கள் வந்து இந்த ராசி பலன்கள்லாம் சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பக்காவாக புரிஞ்சிடும் நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருக்கோம் அப்படின்னு. ஆக்சுவலி நம்ம மாதம் மாதம் ஒரு ஜோஷியர்கிட்ட போக முடியாது இல்லைங்களா? மாதம் மாதம் கிரக பயிற்சி, இப்போ இந்த மாதமே எத்தனை கிரக பயிற்சி, ஆவணி மாதமே எத்தனை கிரக பயிற்சி என்னோட பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போய் கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ நாங்கள் சொல்லும்போது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சிடும். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அந்த விதத்தில் நான் இப்போ இந்த காம்போ கொடுத்துருக்கேன். என்னென்ன மாதிரி காம்போ, எது எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த பன்னெண்டு ராசிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு லக்னானோட காம்பினேஷன் தாங்க பார்த்துட்டு வரோம். நெக்ஸ்ட் ஃபைவ் மந்த்துக்கு, அதாவது ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் அஞ்சு மாதத்துக்கு இந்த காம்போ பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இப்போ நம்ம என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன ராசி. மீன ராசி வந்து பாருங்க, ஜென்ரலாக வந்து ராகு வந்து ஒன்றாம் பாவத்தில், கேது வந்து ஏழாம் பாவத்தில், குரு மூணாம் பாவத்தில், ஏழரை நாட்டு சனி துவங்கி இருக்கு. துவங்கி இருந்ததுலேருந்து, அதாவது எப்போ துவங்குச்சோ அப்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பஞ்சாயத்துங்க. ஃபேமிலியில் பஞ்சாயத்து, ஒர்க் ஸ்பாட்டில் பஞ்சாயத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஸ் கிட்ட பஞ்சாயத்து, எதிர் வீடு, பக்கத்து வீடு, அங்காளி பங்காளி எல்லா இடத்துலையும் கான்ஃப்ளிக்ட்ஸ் இப்படி தாங்க ஓடிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் இருக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா உடல் உளைச்சல் இருக்கு, பெருசாக தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, இப்படி நிறைய மீனராசி அன்பர்கள் கஷ்டப்படாதான் செய்கிறீங்க. நிறைய பேர் வந்து சொல்லவும் செய்கிறீங்க. ஓகே, கவலைப்பட வேண்டாம். ஸோ இப்போ இந்த மீனத்தை பற்றி சொல்லணும். இந்த மீன ராசி அந்த லக்னோ காம்பினேஷன் டைரக்டாக போயிடலாம். நீங்கள் வந்து பாருங்க, மீன ராசியாக இருக்கீங்க, மேஷ லக்னமாக இருக்கீங்க, ரிஷப லக்னமாக இருக்கீங்க, மிதுன லக்னமாக இருக்கீங்க, கன்னியா லக்னமாக இருக்கீங்க, விருச்சிக லக்னமாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து நிறைய விஷயம் பிளான் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஒரு விதத்தில் பாசிட்டிவாக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நவம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும், அதுக்கப்புறம் டிசம்பர் ஒன் மந்த் தான். ஸோ இந்த லக்னத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, அந்த நூறு விஷயம் பிளான் பண்ணீங்கன்னா தொண்ணூறு விஷயம் நடந்துருங்க. கவலைப்பட வேண்டாம். ஒரு சின்ன எஃபர்ட் போட்டால் போதும், don't worry. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ நான் வந்து பாருங்க, மீன ராசி, மீன லக்னங்க, கும்ப லக்னம், அதே மாதிரி மகர லக்னம், தனுசு லக்னம், துலா லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம் அப்படி இருக்கீங்க அப்படின்னு வச்சுங்களேன்னா ரொம்ப புஷ் பண்ணுங்க, ரொம்ப எஃபர்ட் பண்ணும், ரொம்ப எஃபர்ட் பண்ணும், பயங்கர எஃபர்ட் பண்ணும். அப்பதான் வந்து பாருங்க, நீங்க வந்து பத்து விஷயம் பிளான் பண்ண, நூறு விஷயம்லாம் வேணாங்க, பத்தே பத்து விஷயம் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கூட பெருசாக எஃபர்ட் போட்டாதீங்களான்னா, எஃபர்ட் போட்டிங்களான்னா மட்டும்தான் ரெண்டு விஷயம் நடக்கும், மீதி எட்டு வந்து நடக்காமையே போயிடும். அதுக்காக நம்ம வந்து எஃபர்ட் போடாமல் ரெண்டு தானே நடக்க போகுது, அதுக்கே அவ்வளோ எஃபர்ட் போடணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஏழு நாட்டு சனியும் போது நம்மளுக்கு நிறைய தடங்கல்கள் வருங்க, நிறைய தடங்கள் வரும் வரும். அந்த அத்துணை தடங்களையும் மீறி நம்ம முயற்சி பண்ணும்போது சனி வந்து கரிசனம் காட்டுவார். கரிசனம் காட்டி இவ்வளோ முயற்சி பண்றாரே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு கொடுப்பாரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு நிறைய உழைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் நிறைய உழைக்கிறாங்களோ, யாரெல்லாம் நேர்மையா இருக்காங்களோ, நாணயமா இருக்காங்களோ, மற்றவங்க காசுக்கு ஆசைப்படாமல் இருக்காங்களோ, மற்றவங்களை ஏமாத்தாம ஸோ ஒழு ஓரளவுக்கு ஒழுக்கமாக இருக்காங்களோ அவங்கள வந்து சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உழைக்கிறத கைவிடாதீங்க. அதே மாதிரி அம்மாவை வதைக்கக்கூடாது. அம்மா வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட பாசமாக இருக்கவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சாயா மேலே அதிக பாசம் இருக்கவன் சாயா புத்திரன் சனி பகவான். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி, இப்போ விரைய சனியாச்சேங்க, ஏதாவது காம்ப்ளிகேஷன் வருமே, சுப விரயம் வரணும் வராதுன்னு சொல்கிறாங்களே எல்லாரும், பயங்கரமாக தேவையில்லாத செலவு, அனாவசிய செலவு, காசு வந்து வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. அப்படியும் சிலர் கமெண்ட் போட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. அதாவது விரயமாகும் அப்படின்றது உண்மைதாங்க. அந்த விரயத்தை நம்ம தான் மாற்றிக்கணும். நம்மளுக்கு செலவாகும் அப்படின்னும் போது அந்த செலவை சுப விரயமாக மாற்றிக்கோங்க. சுப விரயமாக மாற்றிக்கணும்னா இப்போ வண்டி ஏதாவது பழுதாக போகுது, இல்லை ரொம்ப நாள் பழைய வண்டி அப்பப்போ பழுதாச்சு, நாங்கள் வந்து ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓட்டிட்டு இருந்தோங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க, அந்த பழுதான வண்டியை புதுசாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு வீடு வாடகை வீட்டில் இருக்கீங்களா, ஒரு பெரிய லெவலில் வாங்கக்கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு லோன் வாங்குங்க, ஹவுசிங் லோன் வாங்குங்க, வீடு வந்து புதுசாக வாங்கிடுங்க, டியூ கட்டுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் விரயத்தை வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறீங்க அப்படின்னா மீனத்தை பற்றி, அதாவது மீன ராசி இந்த லக்னோ காம்பினேஷன் கொஞ்சம் மட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மட்டமாக இருக்க லக்னோ காம்பினேஷன் கூட அந்த லக்னா பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எஃபர்ட் போடுங்க. ஜென்ரலாகவே மீன ராசிக்கு ஏழு நாட்டு சனி அப்படின்னும் போது பயப்படவும் வேண்டாம். இறை வழிபாடு அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே இந்த சனி பகவான் நம்மளுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நளதமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணலாம். அது வந்து பழைய பழைய ஒரு புக்ஸே இருக்குது நிறைய, இப்போ நிறைய புக் கடையில் விற்கு விற்கிது. ஒரு பழைய பரிகாரம் தான், பட் இருந்தாலும் நளதமயந்தி சரிதம் யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக துன்பம் விளைவிக்க மாட்டார். அதுக்கும் மேலே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். ஹனுமனை யார் யாரெல்லாம் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நல்லது தான் செய்வார், பெருசாக வந்து துன்பம் கொடுக்க மாட்டார். அதுக்கும் மேலே சிவ வழிபாடு, ஈசனை யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ அவங்க அவங்க மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனோட கை வந்து ஆசிர்வாதம் பண்ணுறதுக்கு தான் இருக்கும். யாரெல்லாம் போலேநாதனோட காலை பிடிக்கிறாங்களோ, அதாவது பரமேஸ்வரனோட காலை பிடிச்சி பரமேஸ்வரன் கூட பரமேஸ்வரன் கிட்ட சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கண்டிப்பாக பெரிய லெவலில் கெடுதல் செய்ய மாட்டாரு.
ஏன்னா சனிக்கும் ஈசன் தான் வந்து கடவுள். ஸோ சனியும் வந்து பார்த்தீங்கன்னா அதீத சிவபக்தன். ஸோ சனியை பிரீத்தி பண்ணோன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நேர்மையாக ஞானே நாணயமாக ரொம்ப ஹானஸ்ட்டாக உங்கள் தொழிலை செய்யுங்க, ஒழுக்கமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று நலதமேந்தி சரிதம் பாராயணம் பண்ணுறது, இல்லைனா வந்து ஹனுமனை கும்பிட்றது, இல்லைனா பரமேஸ்வரனை கும்பிட்றது, இது ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. ஏழு நாட்டு சனியை பற்றி நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் கவலைப்பட வேண்டாங்க. இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு மாதம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குங்க, ஃபேவராக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்க ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன் தான். அதாவது ஒரு ராசி பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு லக்னோட காம்பினேஷன் ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன்ஸ் தாங்க சொன்னேன். இதுக்கும் மேலே நாங்கள் வந்து எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் போதே எங்களோட வந்து நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணும்போது பெரும்பாலான நேரம் வந்து பார்த்திங்கன்னா எங்களது not reachable இருக்கும். அப்போ நிறைய பேர் சில கமெண்ட்டும் கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு ஃபோனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஃபோன் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்டாஃப்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ஒரு அனலைசிஸ் பண்ணிக்கலாம். Thank you.